இன்னைக்கு எங்கள் வீட்டில் நான் ஏற்றின vetrilaideepam தான் நீங்கள் வீடியோவில் பார்க்குறீங்க. இந்த vetrilaideepam நான் எப்படி ஏற்றிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மனை வந்து நான் முருகருக்கு அப்படின்னு வச்சுருக்கேன். அந்த மனையில் தான் முருகர் படம், முருகர் சிலை, வேல் எல்லாமே நான் வைப்பேன். அந்த மனையில் ஷட்கோண கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறமா படம், சிலைகள் எல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறமா அது மேலே ஒரு பித்தளை தட்டு ஒன்று வச்சுருக்கேன். அதில் ஆறு வெற்றிலையை வந்து காம்பு கிள்ளிட்டு அந்த காம்புகளை எடுத்து அந்த தீபம் நடுவில் ஒரு தீபம் வச்சுருக்கேன் இல்லையா, அந்த தீபத்தில் அந்த ஆறு காம்புகளையும் போட்டுட்டு நெய் விளக்கு ஏற்றிருக்கேன். ஏற்றிட்டு omsaravanabhava அப்படிங்கிறத நூற்றி எட்டு முறை நான் பாராயணம் பண்ணினேன். இதுதான் என்னுடைய vetrilaideepam வழிபாடு. vetrilaideepam பொதுவாக செவ்வாய்க்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமை நாம் ஏற்றலாம். அனைத்து வகையான பிரச்சனைகளுக்கும் ஒரே அற்புதமான தீர்வு இந்த vetrilaideepam. இதை ஏற்றி நீங்களும் பயனடைவீர்கள்.